பிற இனத்தார் கண்முன்னே ஆண்டவர் நீதியை வெளிப்படுத்தினார். பிற இனத்தார் கண்முன்னே ஆண்டவர் நீதியை வெளிப்படுத்தினார். ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், ஏனெனில் அவர் வியத்தகு செயல்கள் புரிந்துள்ளார். அவருடைய வலக்கரமும் புனிதமிகு புயமும் அவருக்கு வெற்றியை அளித்துள்ளன. ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார். பிற இனத்தார் கண்முன்னே தம் நீதியை வெளிப்படுத்தினார். இஸ்ரவேல் வீட்டாருக்கு வாக்களிக்கப்பட்ட தமது பேரன்பையும் உறுதிமொழியையும் அவர் நினைவு கூர்ந்தார். உலகெங்கும் உள்ள அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். பிற இனத்தார் கண்முன்னே ஆண்டவர் நீதியை வெளிப்படுத்தினார். பிற இனத்தார் கண்முன்னே ஆண்டவர் நீதியை வெளிப்படுத்தினார். உலகெங்கும் வாழ்வோரே அனைவரும் ஆண்டவரை ஆர்ப்பரித்து பாடுங்கள். மகிழ்ச்சியுடன் ஆர்ப்பரித்து புகழ்ந்தேத்துங்கள். யாழினை மீட்டி ஆண்டவரை புகழ்ந்தேத்துங்கள். யாழினை மீட்டி இனிய குரலில் அவரை வாழ்த்தி பாடுங்கள். ஆண்டவராகிய அரசரின் முன்னே எக்காளம் முழங்கி கொம்பினை ஊதி ஆர்ப்பரித்து பாடுங்கள்.
பிற இனத்தார் கண்முன்னே ஆண்டவர் நீதியை வெளிப்படுத்தினார். பிற இனத்தார் கண்முன்னே ஆண்டவர் நீதியை வெளிப்படுத்தினார்.
இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு நெஞ்சம் கலந்த மாதா டிவி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சி நிறைந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். தினம் ஒரு திருப்பாடல் என்கிற இந்த நற்செய்தி பகிர்வின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த திருப்பாடலுடைய பல்லவியாக நாம் தியானிக்க இருப்பது, பிற இனத்தார் கண்முன்னே ஆண்டவர் தம் நீதியை வெளிப்படுத்தினார் என்கிற இந்த பல்லவியை நாம் சிந்திக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, கடவுளுடைய பார்வையிலே நீதி என்பது என்ன என்று நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். மனிதர்களாகிய நம்முடைய பார்வையிலே நீதி என்பது நாம் ஒருவர் செய்யக்கூடிய அந்த செயலை வைத்து நாமாக இது நல்லது, இது கெட்டது, இவன் நல்லவன், இவன் கெட்டவன் என்று நமக்கொரு நியமங்களை வைத்துக்கொண்டு நாம் மற்றவரை பார்த்து இது நீதி என்று நாம் தீர்ப்பிடுகிறோம். ஆனால் கடவுளுடைய பார்வையிலே நீதி என்பது என்ன என்று சொன்னால், அவருடைய இரக்கம்தான் நீதி, அவருடைய கட்டளைகள்தான் அவருடைய நீதி, அவருடைய அன்பான சொற்கள்தான் அவர் நம் அனைவருக்கும் வகுத்த நியதி. ஆகவே கடவுள் நீதி உள்ளவராக இருக்கிறார் என்று நாம் சொல்லுகின்ற பொழுது, கடவுள் இரக்கமுள்ளவராக தம்முடைய வார்த்தையின்படி செயல்படுகின்ற ஒவ்வொருவருக்கும் தன்னுடைய ஆசிரை அபரிவிதமாக பாகுபாடு இல்லாமல் கொடுக்கின்றவராக இருக்கிறார் என்பதுதான் பொருள். பொதுவாக மனிதர்களாகிய நம்மை நாம் பார்க்கின்ற பொழுது நாம் ஒருவர் செய்யக்கூடிய செயலை வைத்து நாம் தீர்ப்பிடுகிறோம். உதாரணத்திற்கு ஒன்று சாமுவேல் பதினாறாவது அதிகாரம் ஏழாவது இறை வார்த்தையிலே நாம் வாசிக்கிறோம். இதோ மனிதர்கள் பார்ப்பதைப் போல அல்ல, மனிதர்களோ முகத்தை பார்க்கிறார்கள், ஆனால் கடவுளோ அகத்தை பார்க்கிறார் என்கிற இந்த வார்த்தையானது அந்த அதிகாரத்திலே இடம்பெற்றிருக்கின்றது. இதனுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால், மனிதர்களாகிய நம்முடைய பார்வை எப்பொழுதும் மேற்பார்வையாக இருக்கிறது. ஒருவருடைய முகத்தை பார்த்து, ஒருவருடைய அந்த ஆளுமையை பார்த்து நாம் தீர்ப்பிடுகிறோம், மதிப்பிடுகிறோம். ஆனால் கடவுளை பொறுத்த மட்டிலே கடவுளுடைய பார்வையிலே ஆளுமை எதுவென்று சொன்னால், அழகு எதுவென்று சொன்னால் அவர்களுடைய அகம்.
ஒருவன் அவருடைய உள்ளத்திலே எப்படிப்பட்ட சிந்தனைகளை கொண்டு அவர் சிந்திக்கிறாரோ அல்லது எப்படிப்பட்ட எண்ணங்களை கொண்டிருக்கிறாரோ அதை பொறுத்து கடவுள் அவர்களுடைய அழகை ரசிக்கிறார். இதைத்தான் இந்த வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. ஆக கடவுளுடைய நீதி என்று சொல்லுகின்ற பொழுது கடவுள் நம்முடைய உள்ளத்தை பார்க்கிறார். அந்த உள்ளத்திலே அவருடைய அந்த நியமங்களை, கட்டளைகளை, வார்த்தைகளை எந்த அளவுக்கு நாம் உள்ளூர அதனை நாம் நினைத்து அதன் வழி செயல்படுகிறோம் என்பதையும் கடவுள் ஒருவரையே பார்க்க வல்லவர், நல்லவராக இருக்கிறார். எனவேதான் கடவுள் நீதியுள்ளவர் என்று நாம் சொல்லுகிறோம். ஆகவே சிந்தித்து பார்ப்போம். கடவுளுடைய பார்வையிலே நீதி எதுவென்று சொன்னால் அவருடைய வார்த்தைகளை நம்முடைய உள்ளத்திலே பதித்து அதன் வழி நடக்கிற ஒவ்வொருவருக்கும் கடவுள் நீதியுள்ளவராக, பாவங்களை முழுவதுமாக மன்னிக்கின்றவராக, நாம் வேண்டியதை கொடுக்கின்றவராக இருக்கிறார் என்பதை சிந்தித்து நாம் அகமகிழ்வோம். ஆண்டவரிடத்திலே தொடர்ந்து நாம் மன்றாடுவோம் மன்றாடுவோம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாமல் எங்களை நேசக்கரம் கொண்டு வழிநடத்துகிற அன்பான வானக தந்தை இறைவா, இது அந்த அருமையான வேளையிலே உம்மை போற்றுகிறோம், உம்மை ஸ்துதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கின்றோம். அன்பான தெய்வமே, நீர் நீதி உள்ளவராக, இரக்கமுள்ளவராக உம்முடைய அன்பையும் பேரன்பையும் மன்னிப்பையும் இரக்கத்தையும் எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் கொடுத்து கொண்டிருக்கிறீர். நீர் கொடுக்கிற இந்த அழைப்பை, நீர் கொடுக்கக்கூடிய இந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு நாங்கள் முழுவதுமாக எங்களையே நாங்கள் சீர்தூக்கி பார்த்து எங்களுடைய குற்றங்களிலிருந்து நாங்கள் எங்களை விடுவித்து கொண்டு உம்மை நாங்கள் பற்றி கொண்டு கனி கொடுக்கிறவர்களாக நாங்கள் வாழ எங்களுக்கு தேவையான வரங்களை தாரும். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல தந்தையே, ஆமேன்.